Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, பூரியிலிருந்து விழுப்புரம் வர ரயிலை திருநெல்வேலி வரைக்கும் நீட்டிக்கப்படுகிறது. அதாவது இந்த ரயில் சேவை என்றைக்கு துவங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாளை தினம் 12/4/2024 முதல் பூரியிலிருந்து காலை 10 மணிக்கு புறப்படுற வண்டி மறுநாள் காலை 4:10க்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. இது என்றைக்கு சேவை தொடங்கும் பூரியிலிருந்து பார்த்தீங்கன்னா, நாளை 12/4/2024 முதல். இந்த ரயில் வந்து ஆக்சுவலாக விழுப்புரம் வரைக்கும் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ திருநெல்வேலி வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் மறுமார்க்கமாக திருநெல்வேலியிலிருந்து 17/4/2024 முதல் அதிகாலை 3 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படுற வண்டி அன்று இரவு 10:45க்கு பூரிலாவை சென்றடைகிறது. ஸோ இந்த ரயில் சேவை நாளை முதல் ரயில் சேவையானது நாளை முதல் விழுப்புரத்திலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் நீடிக்கப்படுகிறது. ரயில் விழுப்புரம் வர வண்டியை திருநெல்வேலி வரைக்கும் நீடிக்கப்படுகிறது என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். காணொலி பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.